இங்கே கவுன்சிரிப்பிங்க இங்கே இருக்கிற மக்களை அறுபது எழுபது ஆண்டுகளாக இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த பெருமாள் மலையில் தாயகம் திரும்பிய நம்முடைய சொந்தங்கள் இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற அருந்ததிய சமூக மக்கள் அங்கேருந்து வந்த மக்களுக்கு வந்து இடமற்று நிற்கும் போது இந்த இடத்துல குடியிருங்கன்னு சொன்னது அரசாங்கம் தான் இருந்து அன்றைக்கு இருந்தால் ஆட்சியாளர் இப்போ அரை நூற்றாண்டை கடந்து இங்கேயே மூன்று தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எந்த அடிப்படை வசதியும் ஒன்றும் இல்லை நீங்கள் பார்க்கிறீங்க எதையாவது வந்து கல் வச்சு கட்டிய கட்டடங்கள் கூட கிடையாது வெறும் தகர இது ஆஸ்பெஸ்டாஸ் அந்த சீட்டு தான் இதில் மின் இணைப்பு இல்லை முறையான மின் இணைப்பு இல்லை அம்மா சொல்கிறத பார்த்தா ஐந்து வீடு ஆறு வீடுகளுக்கு ஒரு இணைப்பு இருக்கு படிக்கிற பிள்ளைகளெல்லாம் நாங்கள் முதல் தர மதிப்பெண்களை பெற்றுக்கிட்டு இருந்தோம் இப்போ படிக்க வசதி இல்லாமல் மேல் படிப்புக்கு போக போக அடிப்படை வசதியும் இல்லாமல் மின் விளக்கு கூட இல்லாமல் எப்படி படித்து முன்னேறி வர்றதுன்னு சொல்கிறாங்க வளர்ச்சி பற்றி பேசுகிறோம் மானுடம் பேசுகிறோம் எல்லாம் பேசுகிறோம் இந்த நிலையில் திடீர்னு வந்து இது அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் நீங்கள் காலி பண்ணுங்கள் இல்லைன்னா வாடகை கொடுங்கன்னா இந்த இரநூத்தொம்பது வீட்டு இந்த தினம் கூலி வேலைக்கு போகிற இந்த மக்கள் கொடுக்குற வாடகை பணத்தில் எவ்வளோ வருவாய் இந்த அரசு பெருக்கிற போது இது எவ்வளவு இதாக இருக்குது பாருங்க அறநிலைத்துறையில் அறம் எங்கே இருக்குது சரி இதை எடுத்து என்ன தான் பண்ண போகுது அரசு இதே தான் கரூர்லேயும் இந்த சிக்கல் வந்தது அறநிலையத்துறைக்கு கோயிலுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு கோயிலுக்கு எதுக்கு இடம் மக்கள் குடியிருக்க இல்லாத இடம் எதுக்கு சொந்த நாட்டில் சொந்த நிலத்தில் அ அகதிகளாக ஏதிலிகளாக இடமற்ற நிலமற்ற கூலிகளாக இருக்கணுமா என்ன அதுதான் நல்லாட்சின்னு சிறப்பாக என்ன சொல்லுங்கள் நீங்கள் இப்போ வாடகை இந்த வீட்டுக்கு என்ன வாடகை போடுவீங்க இந்த வீட்டுக்கு என்ன வாடகை இந்த வாடகை பணத்தை வச்சு என்ன வருவாயை பெருக்கி என்ன செய்ய போறீங்க நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வேங்க வாடகை வாங்காமல் விடுறது நல்லது தான் அந்த மக்களுக்கு செய்கிறது தான் ஏழை எளிய மக்கள் தினமும் வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியுங்கிற ஏழ்மை வறுமையில் இருக்கிற மக்களை அவர்களை வீடை காலி பண்ணுங்கள் இல்லைன்னா வாடகை கட்டுங்கிறது ஒவ்வொரு முறையும் வந்து தேர்தல் அப்போ வாக்கை பறிக்க இனிப்பு பசப்பான வாக்குறுதிகளை கொடுத்து போவது வென்று விட்ட பிறகு அவர்களை கொடுத்த வாக்குறுதி ஏமாற்றாமல் இப்படி பரிதவிக்க விடுவது எவ்வளவு கடினமாக இருக்குது அம்மா வயதை ஒத்த பெரியவர்கள் கண்கலங்கி நம்ம முன்னாடி நிற்கும்போது ஒரு வெறி வருது பாருங்கள் என் தாயை கலைஞ கண்ணீரோடு பார்க்கத்தான் எல்லாம் இருக்கிறோம்மா அதான் நல்ல ஆண் பிள்ளைகளுக்கு அழகாக என்ன அல்லல் பற்ற ஆற்றாத அழித கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைன்னு பல்லுவ பெருமகனார் தந்தரிய மறை மறைமொழியில் இந்த மாதிரி ஏழை மக்களின் கண்ணீர் எவ்வளவு பெரிய கோட்டையும் சரித்து வீழ்த்துங்கிறான் நீங்கள் அதை பற்றி கவலைப்படுறதில்ல உலகத்திலே வலிமையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான் அது உங்கள் எல்லாருக்கும் என்னை விட நல்லா தெரியும் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும் சரி இந்த இடத்த எடுத்துடுறீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க இது கொடுமை அதனால் அந்த மக்கள் வாழ்கிற இடத்துலே அவர்கள் வாழ்கிறதுக்கு வீட்டு மனை உரிமை பட்டா கொடுத்துறது நல்லது அதுபோக அவர்களுக்கு மின் இணைப்பு கொடுங்க மின் இணைப்பு கொடுங்க ஆட்சிக்கு வந்த மூன்று மூன்றரை ஆண்டுகளும் மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க இந்த காலகட்டத்தில் இவ்வளோ வளர்ச்சி பற்றி பேசுகிறீங்க விடுதலை பற்றி இவ்வளோ பெரிய ஆண்டு இது எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே கடந்து போகும்போதும் ஒரு மின் இணைப்பு அத்தியாவசிய தேவையாக இருக்குது மின்சாரம் அது இல்லாத ஒரு இன்னும் நம்ம மண்ணில் க கிராமங்கள் இருக்குது வாழ்விட இருக்குன்னா எவ்வளவு ஒரு கேவலம்னு பாருங்க பாதை இருக்க மாட்டேங்குது கழிவறை இருக்க மாட்டேங்குது இன்னும் நம்ம அக்கா தங்க வந்து சொல்லும்போது அங்கே காட்டுக்குள்ளே பாறைகளுக்கு பக்கத்தில் போய் ஒதுங்க வேண்டியது இருக்குனங்கும்போது எப்படி இருக்குது இது இது அதெல்லாம் அதிகாரமற்ற எளிய மக்கள் அவர்களுக்கென்று குரல் வில இல்லை அரசியல் அதிகாரம் இல்லை பேச யாரும் இல்லை அதனால இது வெறும் வாக்காளராக பார்க்குறீங்க அவர்களுக்கு வாழ்க்கை இருக்குது வெறும் ஓட்டாக பார்க்குறீங்க அவர்களுக்கு உணர்வு இருக்குது பசி இருக்குது உறக்கம் இருக்குது கனவு இருக்குது கண்ணீர் இருக்குது சதை இருக்குது ரத்தம் இருக்குது எலும்பு இருக்குது நரம்பு இருக்குது அவர்களுக்கும் உயிர் இருக்குது அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் இயங்கணும் தேவையில்லாமல் வந்து இந்த காலி பண்ணும் வாடகை கூடுன்னுலாம் வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு ஒரு வேளையும் இங்கே உட்காந்துருப்பேன் நானும் நீ காலி பண்ணவும் முடியாது வாடகை வாங்க முடியாது ஒழுங்காக மின் இணைப்பு கொடுத்தா அந்த மக்களை வாழ்விடத்திலே இருத்தி வாழ வைக்கிறதுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுங்க நிரந்தரமாக வாழ்கிறதுக்கு வீட்டு உரிமை கொடுங்க அதே மாதிரி தான் அங்கே பக்கத்தில் அருந்திதிய மக்கள் வாழ்கிற அந்த குடியிருப்பு அதுக்கு பேர் என்ன அந்த பேர் மாயபுரத்திலும் இதே சிக்கல் தான் பன்னெடுங்காலமாக வாழ்கிற அந்த மக்களை அடித்தட்டு மக்களை உழைக்கும் மக்களை அப்புறப்படுத்தி இந்த இடத்தை எடுத்து என்ன பண்ண போறீங்க என்ன இடாது அன்னை தெரசா நகர் இது ஒரு பஞ்சாயத்து அப்புறம் இந்த மாயவரம் அது ஒரு பஞ்சாயத்து எல்லா இடத்துலையும் ஊர் ஊருக்கு தலைநகர் சென்னையிலே எதே சிக்கல் நான் எதிர்கொள்றேன் ஆக்கிரமிப்புன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு பண்ணலையா குடியிருக்க சொன்னது நீங்க இதே தான் கரூரில் இந்த இடம் கோயிலுக்கு சொந்தமான இட தான் வீடு கட்டி குடியிருங்கன்னு சொன்னது அரசு தான் அன்றைய ஆட்சியாளர்கள் திடீர்னு இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆக்கிரமிப்பாப்படுது இயற்கையின் அரும்பெரும் கொடை ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சு குப்பையை கொட்டி மூணு அரசாங்கம் மக்கள் குடியிருக்கும் போது ஆக்கிரமிப்புன்னு சொல்றது எப்படி இதெல்லாம் கொடுமை இந்த மாதிரியான வேலைகளை முதல்ல கைவிடணும் எளிய மக்கள் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்க அவர்களை வந்து இப்படி பரித வைக்க விடுறது தினந்தோறும் பாருங்க இப்போ வேலைக்கு போகாமல் கவலையும் கண்ணீர்மா உட்காந்துருக்கிறத பாருங்க நான் வந்து ஒரு வாரமாக என்கிட்ட முறையிட்டு நான் வந்து சரி இருங்க நான் வந்து என்னென்னு கேட்குறேன்னு வந்து நிற்கிறேன் நீங்களே அவங்க பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க இது யாருக்கிட்ட பதில் இருக்கு என்கிட்ட தான் இருக்கா இல்லை உங்கள் தான் இருக்கா இது ஒரு அன்பான கோரிக்கையை எடுத்த அரசு இதுக்கு இந்த மக்களுக்கு அதுக்கு அவர்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஆவணம் செய்து கொடுக்கணும் அதுதான் என்னுடைய கோரிக்கை தேவைட்டால் இல்லாது எங்கள் அவங்க மேலே இல்லை எங்கள் மேலே போராட்டங்களை திணிக்காதே ஏன்னா அவங்களுக்குன்னா இப்போ நாங்கள் தான் வந்து நிற்கணும் ஒரு வழி கிடையாது என்னை ஒரு பெத்த பிள்ளையாக அந்த கோரிக்கை கோரிக்கைன்ட்ட வைக்கிறாங்க வேறு வழியில் எனக்கு வந்து எனக்கு ஓட்டை விட எனக்கு என் நாடு தான் எனக்கு முக்கியம் எனக்கு வாக்கை விட என் மக்களின் வாழ்க்கை தான் முக்கியம் அதனால் அதில் எந்த அளவுக்கும் போவேன் நான் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு இதை தேவையில்லாத என் மக்களை தொந்தரவு பண்ணுறதை கைவிடுங்க இந்த மின் இணைப்பு ஒன்றும் இல்லை நாங்களே காசு வசூலித்து கூட நான் ரெண்டு கா இதை ஊண்டி நாங்கள் மின் இணைப்பு எடுத்து கொடுத்துடலாம் உரிமையை வீட்டு உரிமையை நான் எங்கே கொடுக்குறது இதை கவலையோடும் கண்ணீரோடும் கதறி கொண்டிருக்கிறேன் என் மக்களின் குரலாக நான் இந்த ஊடகத்தின் வாயிலாக அரசுக்கு என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன் அதை நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் வேறு அவ்வளோதான் கொண்டு சேருங்க சரிதான ஐயா கொண்டு போயிருங்க நன்றி வணக்கம் இதை எடுத்து போடுவீங்களா இப்ப வந்து அவங்க தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை இழிவுபடுத்தும் கூலிகளை ஏற்று அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுனர் ஐயா பேரறிங்கிற அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னா நான் வந்து பெரியாரை இழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுகிறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியாரை பற்றி பேசுகிறீங்க பெரியார் என்ன பேசுனார் பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு இல்லை பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது எளிவாக பேசியிருக்காங்களா நீங்கள் சொல்கிற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள் நீங்கள் பேசுகிற பெரிய கூலி உங்கள் அப்பா தான் அப்போ நீங்கள் உங்கள் அப்பாவை தான் ஏற்று பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஒரு பெரியார் இஷ்டா நீங்கள் அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்புனவர் நீங்கள் உங்களையே நான் கனிமொழியாகவே நினச்சி கேள்வி கேட்குறேன் நீங்கள் ஒரு பெரியார் இஷ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பில்லையா உங்கள் மருமகன் உதயநிதி நெத்தியில் திருநீர் பூசணியில் இல்லையா நீங்கள் ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனுமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்கள் கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்கள் பெரியாருடைய சாதி மறிப்பு தீண்டா மொழிப்பு இதுக்கெல்லாம் நீங்கள் பெரியார் எங்கே சாதி ஒழிப்பு நிலை நின்று இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்கள் போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்கள் சொல்லலாம் இல்லை நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில் நின்றுருக்கலாம் இங்கே இங்கே கோயம்புத்தூரில் நின்றுருக்கலாம் ஈரோட்டில் நின்றுருக்கலாம் சேலத்தில் நின்றுருக்கலாம் வேலூரில் நின்றுருக்கலாம் விழுப்புரத்தில் நின்றுருக்கலாம் எதுவும் தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒழிப்புண்ண அங்க ஏமா அந்த பாவப்பட்ட அதானே சாதி உங்களை இன்னும் உங்க அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தியக்கார பக்கம் மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க தானே தூத்துக்குடியில் ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க உங்கள் சாதியாளு அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்க நீ கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின்னு மு க தமிழரசெல்லாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்கங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குல்ல நீங்கள் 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 வந்து பெரியாரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி எதாவது இருக்கா சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியாக உங்கள் அப்பா தான் அந்த பெருமக்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லை சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வரதுல உங்க கட்சியை கொடியை கட்டிட்டு நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்ணுறான் கேட்டால் வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால திரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் நாங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டலை ஏன் நாட்டலை தூத்துக்குடியில் போட்டியிட்டில் இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்களே அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதி நிலைநாட்டினீங்க குறிவாத்து தொண்டை குழியில் சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடை நாட்டில் கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தானா இல்லையா எவனோ ஒருத்தவங்க கொண்டு இருக்காங்க கொண்டவன் கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேசிட்டு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரியார் யாரு பெரியார் சொல்லு சமூக நீதியை சொல்லு பிராமண எதிர்ப்ப சொல்லு கடவுள் மறுப்ப சொல்லு பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றுதான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க இது ஒன்றில் தான் நீங்கள் சாட்சிட்டு ஏ என் என் நிலத்தில் எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாமல் அழிச்சு ஒழிச்சிட்டிங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறையை உருவாக்குனதை தவிர எல்லா இடத்துலையும் தோற்று போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்கள் அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில் சமஸ்கிருத சுலோகம் சொல்கிறத போட்டுக்கட்டா அத்திவரதர் கோயிலில் நின்று கும்பிட்டலா இல்லையா கோயில் கோயிலாக போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணணும் கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகனை தொட்டேன் என் தமிழ் இறைன்னு நீங்கள் ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டிங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தில் நீங்கள் சொல்கிற சோக்கால்டு பிராமண பொம்பளை தலைமையேற்று காலில் விழுந்து கும்பிட்டா திராவிடன்னா அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்கள் சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட்டு சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்கள் சொன்ன பெண் பொது தொகுதியில் தளித்து எழில்மலை மலை பேரில் தளித்து நிறுத்தி வெள்ளை வச்சிச்சு நீங்கள் ஆராசா அண்ணனை ஒரு தமிழனாக பார்க்காம தாழ்த்தப்பட்டவனாக பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்கள் சமூக நீதி சனாதன ஒழிப்பை பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாளப்பேன் தாத்தாம்பாட்டி பயங்கி கிடந்தாங்கல்ல அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததியரில் ஒருத்தனை தூக்கி சபாநாயகராக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் உட்கார வச்ச வருமகள் நீங்கள் சொல்கிற பிராமண பொம்பளை அதை நீங்கள் செஞ்சீங்களா எதுக்கு சமூக நீதி பேசிறிய எதுக்கு வர்ற எங்கே இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்வியை எந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது இந்த எங்க அம்மா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு இல்லை வறுமை அந்த கல்வி இலவசமாக தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நான் படித்தது நாம் படித்தது என் தாத்தம் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூரில் ஒரு சிற்றூரில் அதுக்கப்புறம் உயர் கல்வி என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாய் ஹூஷேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில் வந்து நிற்கிறேன் அவங்கட்டி படிக்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில் படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணாத்துறை எங்கள் ஐயா பெரியார் பெருங்க அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியினே அன்பழகனையும் பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியாக காது காலாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டணன்னு எழுதி வச்சு கொடுத்துருப்பார் அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரா கொலை வெறியில் இருக்க குறுக்க குறுக்கு வந்து எதுவும் போயிட்டு இருக்கக்கூடாது சும்மா மரியாதை கொடுக்குறோம் கண்ணியமாக இருக்கிறோம்னா கம்பெசாமல் இருக்கணும் கூலினா கூலினா என்ன சொல்லுங்க இருங்க கூலினா என்ன உங்கள் வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறான நான் கூலி உங்கள் அப்பா தான் கூலி யாத்த பேசுறது என்னன்னு இல்லையா கூலியா என்ன கூலி நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்டை பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஆளாக இருந்தால் ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீன்னு காட்டுவாங்க அது எங்கள் அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதுர்த்து போட்டிகிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியை வேணான்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்கள் காசு கொடுக்காம வேண்டிங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவங்க தானே நீங்கள் எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்றேன் எதுக்கு ஓட்டு காசு கொடுத்தேன் ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாற்றிட்டு போயிடுவோம் எதாவது பேசினா வெறி ஆயிடும் அதை அவர் விருப்பம் அவர் விருப்பம் அவர் போய் எங்கே வேலை செய்யறாரு அது பேச்சு கிடையாது தைரியமா இருங்க இங்க பாருங்க தைரியமா இருங்க உங்க மகன் இருக்கேன் நான் இருக்கிற வர உங்களை யாரும் வெளியேற்ற மாட்டாங்க வாடகை கேட்க மாட்டாங்க வாடகை கேட்டா ஒரு ஒரு எங்கடாவே இதா இருக்கா என் தம்பி இவன் சொல்லுங்க அடுத்த ரெண்டு மணி நேரத்துல விண்ணுறுதி பிளைட்ல ஏறி வரவே மையம் நம்பிக்கையோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்